சென்னையில ஏர்போர்ட்ஸ் நடக்கும்போது நடந்த விபத்துல 5 பேர் மரணமடைந்தார்கள். 100 பேர் வந்து மருத்துவமனையில் இருக்காங்க. ஒரு 200 பேருக்கு மேல அங்க பாதிக்கப்பட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் அங்க நடந்ததுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா வெயில் தாங்க. அங்க அடிச்சு பார்த்துங்க வெயில், அந்த வெயிலால தான் இவ்வளவு பாதிப்பு. மற்றபடி நாங்க எல்லாமே சரியா பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லாம வெயில் தாங்க முதல் காரணம். அதாவது சூரியன், இந்த சூரியன் இல்லைங்க, மேல இருக்கிற சூரியன், அதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம மேயர் அவர்கள் சொல்லிட்டாங்க. அப்பா பழி எங்க மேல போட்டிருக்காங்க பாருங்க, சூரியன் தான்ப்பா காரணம் அப்படின்ட்டு. சரி, இவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நம்ம RS Bharathi இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பாதிப்புக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா நீங்க கொடை கொண்டு வராது, நீங்களாம் வாரீங்க, அங்கதான் வெயில் இருக்குன்னு தெரியும்ல. அப்ப வார்ந்த மக்கள் 15 லட்சம் பேரும் கொடையோட வர வேண்டியதானே, எதுக்கியா வந்து வெயில நின்று இப்படி மயக்கம் போட்டு விழுறீங்க அப்படின்ட்டு அவரும் சாதகமா சொல்றாரு. சரி, இவர் இப்படி சொல்றாருன்னா சம்மந்தமே இல்லாம காங்கிரஸ்ல நம்ம ப. சிதம்பரம் இருக்காரு பாத்தீங்களா, ஒரு நாளாச்சு அவர் வந்து அவரு ஒண்ணு சொல்லியிருக்காரு. இது இறந்துருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இறை நோய் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் வேற வேற நோய் இருக்குப்பா, அந்த நோயினாலதான் அவங்க அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்து இறந்துட்டாங்க. நோய் இல்லைன்னு வச்சுங்க, அவங்க தெம்பா இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. ஆக மொத்தம் அங்க நடந்த சம்பவத்தை ஃபுல்லா அடுத்தவங்க மேல பழி போடுறதா இவங்க வச்சிருக்காங்க. சரி, இதே பார்த்துக்குவோம். மதுரையில சித்திர திருவிழா அப்படின்னு சொல்லி ஆத்து அலர் இறங்குற திருவிழா நடக்கும். பிரம்மாண்டமான முறையில வருஷம் தவறாம நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த திராவிட அரசு புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓ, திராவிட அரசுன்னா சரி, திமுக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொன்னாங்க பாத்தீங்களா, கொடை வேண்டு கொண்டு வர வேண்டியதானே, வெயில் தான் காரணம், அவங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திருவிழாவில் அன்னதானம் அப்படின்னு சொல்லி வழங்குவாங்க. அதே மாதிரி வந்து வேண்டுதல், நாங்கள் வந்து வேண்டுதல் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு சாலையிலும் ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் நீர் பந்தல் மோர் பந்தல்னு வச்சிருப்பாங்க, அன்னதானம் வழங்குவாங்க. இது வந்து ஆன்மீகம். ஆன்மீகத்தைப்படி நாங்கள் வந்து வேண்டுதல்படி நாங்கள் முறைப்படி செய்யறோம் அப்படின்வாங்க. ஆனா காரணம் என்னன்னு தெரியுமா? அந்த திருவிழாக்கு போற அத்தனை லட்சம் பேரும் குடிக்க தண்ணிக்கு எங்க போவாங்க, பசிச்சா சாப்பாடுக்கு எங்க போவாங்க? இதுக்காகத்தான் அங்க வேண்டுதலா வச்சு நீர் கொடுப்பாங்க, எல்லோரும் சாப்பாடு கொடுப்பாங்க. இது ஆன்மீகத்தில் வந்துருது. ஆனா திராவிட கட்சிகள் இது கிண்டல் பண்ணும். ஓ, சாமி கேட்டுச்சா, சாமிக்கு இப்படி நேர்த்தி கடன் பண்ணா நிறைவேறிடுமா அப்படின்னு கிண்டல் பண்ணலாம். ஆனால் அங்க நடப்பது அப்படின்றது மக்களுக்கு ஒரு சேவை மாதிரி தான். ஆனா இந்த திராவிட அரசு அதை கிண்டல் பண்ணிட்டு இன்னைக்கு சென்னையில அது மெரினாவில் 15 லட்சம் பேர் கூடிய அந்த இடத்தில் எதுவுமே பண்ணலன்னு சொல்லி இன்னைக்கு எல்லா கட்சிகளும் குற்றம் சாட்டு பண்ணிக்கிருக்கு.
ஒரு பாத்ரூம் கட்ட முடியல. 3 மணி நேரம் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் உச்சி வெயில், மண்டையை பொழக்குன்னு வச்சுங்க. அந்த மண்டையில பொழக்கிறதுல அசையும் இல்லை, ஆடம் இல்லை, அசையும் இல்லை, அப்படியே நிற்கிறது. அந்த கூட்டத்துக்குள்ள என்ன உடம்பு ஆத்திரத்தை அடக்குனாலும் டேஸ் அடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அந்த இடத்தில் வரும்போது என்ன செய்வாங்க? அடக்க முடியும். ஒரு இடத்துல போகணும்னாங்க, அவசரம் போகணும்னாங்க, அவ்வளவு ஒரு இடைஞ்சலை தாண்டி போகிறது அவ்வளவு சிரமமா இருக்கு. அப்ப அவங்களுக்குள்ள அதை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி உபதைகள் வரும்போது அவங்களுக்கு மயக்கம் வரும், மற்ற எல்லா ஒரு சைடு எஃபெக்ட் வரும் அப்படிங்கிற விஷயம் வந்து யாரும் யோசிக்கல. ஆனால் இதே இது வந்து எல்லாரும் சொல்றாங்க, 2003 இதே மாதிரி தான் 21 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா ஜெயலலிதா அம்மா அந்த காலத்தில் நடந்துச்சு. அப்பெல்லாம் வந்து இந்த அளவு பிரச்சனைகள் வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இருந்தாலும் அன்னைக்கு இருந்த காலம் வேற அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 21 வருஷத்துக்கு வந்து இணையதளங்கள் இல்லை, எந்த விஷயமும் வந்து கம்மி. அதனால வந்து மக்களுக்கு தெரியல, அங்கே நடக்கிற விஷயம் வந்து தெரியாதனால அங்கே இருக்கிற குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும் போயிருப்பாங்க. அன்னைக்கு இன்னைக்கு இணையதள வசதி இருக்கு, அதனால பல இடங்கள் பல மாவட்டங்கள்ல இருந்து வந்தாங்க. சமயத்தில் சிங்கப்பூர்லேருந்து கூட ஒரு பெண் வந்திருந்தாங்க. வந்து ரொம்ப வருத்தப்பட்டு பேசுனாங்க, ஐயோ அங்கே வந்தா அந்த கூட்டத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டான், எப்படா வெளியேறலாம் அப்படின்னு எங்களால் தலை வலிச்சிருச்சு, ஆசையோட தாங்க வந்தோம். சிங்கப்பூர்ல இருக்கான் ஒரு தமிழச்சி, நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏர்போர்ட்ஸ் நடக்குது, அந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை பார்க்கணும்னு சொல்லி உணர்வோட நாட்டுப்பற்றோட நம்ம தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொல்லி வந்திருக்காங்க. ஆனால் வந்தவங்க வெறுத்து போயிருக்காங்க. அந்த video கூட போட்டிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த video வைரல் ஆச்சு. அப்ப இங்க நடந்த சம்பவங்கள் எல்லாம் என்ன காரணம்? ஒரு மாநாடு, கட்சி மாநாடு நடத்துறாங்க, இதே திமுக இருந்தாலும் சரி, அது எந்த மாநாடு கட்சிக்காரங்க நடத்தினாலும் ஒரு மாசத்துக்கு போதே வந்து பிளான் போட்டுருவாங்க. மேடை அமைப்பாங்க, இத்தனை பேர் உட்காரணும், உங்களுக்கு இந்த வசதி பண்ணணும், சாப்பாட்டுக்கு இந்த வசதி பண்ணணும், கழிவறைக்கு இந்த வசதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயம் பண்ணுவாங்க. ஒரு மாநாடு கட்சி மாநாடா இருந்தால். ஆனா இங்க ஏற்கனவே 15 லட்சம் பேர் சேருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பின்னாடியும் ஏன் கொடுக்கவில்லை? அப்ப கட்சி மாநாடுண்டா எல்லா வசதிகளும் இருக்கும், அரசு விழா அப்படின்னா இருக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. இன்னைக்கு அங்க இவ்வளவு பேர் கூட போறாங்கன்னா அதுக்கான ஒரு போலீஸ் பந்தோபஸ்தோ இல்ல ஒரு ஒழுங்குமுறையோ இருக்கணும். அப்பதான் வந்து அங்க கண்ட்ரோலே இருக்கும். அவங்ககிட்ட விட்டாங்க, ஆடு மாடு மாதிரி விட்டாச்சு. அங்க வந்து மக்களும் ஆர்வ மிகுதியில், ஏன்னா ஏர்ஃபோர்ஸ் வந்து நடந்தது வந்து பல பேர் பார்க்கல. இப்போ 2003 நடக்கும்போது சரியா பார்க்காதவங்களா இப்ப இந்த முறை நம்மாச்சு நம்ம வந்து பார்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்துல எல்லோரும் வந்த சமயத்துல இந்த சுச்சுவேஷன் நடந்திருக்கு. சரி, நடந்துருச்சு. கள்ளக்குறிச்சியில இறந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு 10 லட்சம். ஆனா இன்னைக்கு ஏர்ஃபோர்ஸுல கூட்ட நெரிசலில் இறந்தவங்களுக்கு 5 லட்சம் தான்.
இது தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா கள்ளச்சாராயத்தில் இறந்தா 10 லட்சம் கன்ஃபார்ம் அப்படின்ட்டு. இருந்தாலும் இங்க மேயர் அவர்கள் வந்து இல்லைங்க, இது வெயில் தான் காரணம், நாங்கள் எல்லா வசதிகளும் பண்ணி தான் கொடுத்தோம் அப்படிங்கிற சொல்ல மாட்டுறாங்க. நாங்கள் வந்து கழிப்பிடங்களை வச்சுருந்தோம், அப்போ 15 லட்சம் பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு 100 இடத்துல கழிப்பிடம் வச்சுருந்தோம், இல்லை 200 இடத்துல கழிப்பிடம் வச்சுருந்தோம்னு சொல்ல மாட்டுறாங்க. இல்லை குடிநீர் இத்தனை இடத்துல வச்சுருந்தோம் குடிநீர்னு சொல்ல மாட்டுறாங்க. இதெல்லாம் காரணம் வெயில் தாங்க அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்குங்க வெயில் தான் அப்படின்னா நீங்கள் எதுக்கு 10லேருந்து 1 மணி வரைக்கும் வைக்கிறீங்க? பேசாமல் ஈவினிங் 4 மணிக்கு மேலே வைக்கலாமே. இது அடுத்தவங்க மீது பழி போடுறதுக்கே உங்களுக்கு வேலையாக போச்சு. இதே தான் ஆர்எஸ் பாரதி சொல்கிறாரு. முன்னொரு முறை வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஒரு மாநாடு நடந்துச்சு, அந்த மாநாட்டிலேயே 5-6 பேர் இறந்துட்டாங்க, அது இது ஒன்றும் சேர்க்காதீங்க அப்படிங்கிறாரு. சரி, இங்கே வந்து மா சுப்பிரமணியம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட கேட்டால் இது அரசியலாக்காதீங்க அப்படின்னாரு. அரசியலாக்காட்டி என்ன அது, நாங்கள் அரசியலாக்கல, ஏன் நடந்தது அப்படின்னு கேள்வியோட கேட்டால் அது அரசியல் பேசுறாங்க, அரசியலாக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப திமுக அரசு என்ன செய்கிறது? திமுக அரசை குறை சொல்றதா இல்ல அதிகாரிகளை குறை சொல்றதா? இப்ப இத்தனை பேர் மக்கள் சேரும் அப்படி சொல்லி இவங்க தான் போய் முதல்வர்கிட்ட சொல்லணும். 15 லட்சம் பேர் வரோம்னு இருக்காங்க, இவங்களுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுக்க வேண்டும், கழிவறை வசதி கொடுக்க வேண்டும், தண்ணிக்கு ஏற்பாடு பண்ண வேண்டும். உதயநிதி இருக்காரு, துணை முதல்வர் தானே, அவற்றோட போய் சொல்லலாம், எங்களுக்கு இந்த வசதிகள் செய்து கொடுக்கணும்னு அதிகாரி சொல்ல வேண்டும். அதிகாரி சொல்லாம எல்லாமே ரெடியா இருக்கா, எல்லாம் ரெடியா இருக்கு சார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? முதல்வரையும் துணை முதல்வரையும் குறை சொல்றதுக்கு முடியாது. இங்கே அதிகாரிகள் பல பேர் இருக்காங்க. திருமாவளவன், விசிகாவுடைய திருமாவளவன் தான் சொல்லியிருந்தார். ஏன்னா கூட்டணியில் இருக்காரு, பல முறை வந்து திமுக எதிர்த்து கொண்டே இருக்கிறார். ஆட்சியிலும் பங்கு வேணும், அதிகாரத்திலும் பங்கு வேணும், மதுவை ஒழிக்க வேண்டும், மதுவை படிப்படியாக ஒழிக்க வேண்டும், மத்திய அரசு இதுக்கு செயல்முறைப்படுத்த வேண்டும், அதுக்கான நிதியை கொடுக்க வேண்டும், பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இப்போ வந்து இதுக்கான ஒரு விசாரணை குழு அமைக்க வேண்டும், இங்கே தவறு எங்க நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கிறாரு. அவர் சொல்றது சரிதான். ஏன்னா தவறு எங்க நடந்தது நம்ம யாருக்கும் கண்மூடித்தனமா சொல்ல முடியாது. சிஎம் தான் இது காரணம், துணை முதல்வர் தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. இங்க பொறுப்பில்லாமல் பேசும் இந்த அமைச்சர்கள், மா சுப்பிரமணியமா இருக்கட்டும், மேயர் பிரியாவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து சரியான பதில் சொல்லாம மழுப்பி கொண்டே போகிறார்கள். மழுப்பி கொண்டே போறதுக்கு காரணம் வந்து எங்கோ நம்ம திமுக அரசு மீது குறை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு காரணம். இருந்தாலும் இறந்த உயிர்கள் திரும்ப வருமா? இது வந்து திமுக அரசுடைய இன்னொரு கரும்புள்ளின்னு சொல்லலாம். ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் நடந்தது, கள்ளச்சாராயத்தில் இறந்த அந்த இறப்பு ஒரு கரும்புள்ளியா ஒரு வடுவா இருக்கு. அடுத்து இரண்டாவது கரும்புள்ளியாக திமுக அரசில் இருக்க போவது இந்த ஏர்போர்ட்ஸில் நடந்த இந்த சம்பவம் தான். ஏன்னா இந்த இடத்துல தான் ஜல்லிக்கட்டுக்கு எதிரான போராட்டத்தில் இதே மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் கூடினாங்க. அந்த லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கும்போது சில சம்பவங்கள் நடந்தது. அந்த சம்பவத்திலோட இந்த அளவுக்கு பாதிப்புகள் கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே சம்பவங்கள் நடக்காமலேயே சம்பவமாகி உயிர் பலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மெத்தன போக்கு, அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு அப்படின்னு தான் இதை சொல்லணும்.